ஹை கைஸ், நம்ம இப்போ நான் பார்க்க போகிறோம்னா ஒரு கோர்ட்டில் நடக்கிற கேஸோட status, judgement copy, court issue பண்ணுற ஆர்டரு, அப்புறம் உங்கள் கேஸ் வந்து எப்போ ஹியரிங்க்கு வருது, அது மட்டும் இல்லாமல் ஒரு சம்மந்தப்பட்ட கேஸ் வந்து எந்த லாயர் வந்து வாதாடுறாங்க, அது இல்லாமல் யார் பெட்டிஷனரு, யார் ரெஸ்பாண்டரு, யாருக்கு யாருக்கு அகேன்ஸ்டாக நீங்கள் கேஸ் கொடுத்துருக்கீங்க, ஒரு பர்டிகுலர் டேல வந்து எந்த எந்த கேஸ்லாம் வந்து ஹியரிங்க்கு வருது. ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க இந்த வீடியோவில். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் ஆகட்டும், இல்லை ஹை கோர்ட் ஆகட்டும், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஆகட்டும், ஸோ இந்த மூணு கோர்ட்டையும் நடக்கிற கேஸோட ஸ்டேட்டஸ் ஆகட்டும் ஃபுல்லாக நம்ம தெரிஞ்சுக்கலாங்க இந்த வெப்சைட் மூலிமா. ஸோ இந்த வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா e courts dot gov dot இன்ங்க. So இந்த வெப்சைட் மூலிமா பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நடக்கிற எல்லா கேஸோட ஸ்டேட்டஸும் தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து சுப்ரீம் கோர்ட் ஆகட்டும், இல்லை ஹை கோர்ட் ஆகட்டும், இல்லை டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஆகட்டும், ஸோ இங்கே நடக்கிற கேஸோட ஸ்டேட்டஸு, அதுக்கப்புறம் ஜட்ஜ்மெண்ட் காப்பிலாம் வந்து எப்படி வியூ பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒன் பை ஒன்னாக போகலாம். ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் நடக்கிற கேஸோட ஸ்டேட்டஸ் வந்து எப்படி தெரிஞ்சுதுன்னு பார்க்கலாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் சர்வீஸ் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, இங்கேயும் போகலாம். அப்படி இல்லைனா இங்கே மேலேயும் கொடுத்துருக்காங்க, இது மூலியமாக போகலாங்க. ரெண்டுமே ஒன்று தான். நான் ஜஸ்ட் நீங்கள் கீழே கிளிக் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து என்ன வந்து தேட விரும்புறீங்கன்னு கேட்குறாங்க. அதாவது கேஸோட ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கணுமா, இல்லை கோர்ட் ஆர்டர் தேவையா, இல்லை கேஸோட லிஸ்ட்டு பார்க்கணுமா. ஸோ இதில் வந்து எந்த சர்வீஸ் உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் கேஸோட ஸ்டேட்டஸ் எனக்கு தேவை ஃபஸ்ட்டு, அதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டு அப்புறமேட்டுக்கு நீங்கள் வந்து ஸ்டேட் செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு தமிழ்நாடு, எந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து அந்த கேஸ் நடக்குதோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் திருவண்ணாமலை கொடுத்துக்கிறேன் இப்போது. அப்புறம் வந்து கோர்ட் வந்து எந்த காம்ப்ளெக்ஸோ அது செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுவும் திருவண்ணாமலை கொடுத்துக்கிறேன் இப்போ. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பெட்டிஷனர் இல்லைனா ரெஸ்பாண்டன்ட் நேம், அதாவது யார் மனு தாக்கல் பண்ணாங்களோ அவங்க நேம், அப்படி இல்லைனா யாருக்கு எதிராக மனு தாக்கல் பண்ணியிருக்கீங்களோ அவங்களோட நேம் என்டர் பண்ணிக்கலாம். நான் வந்து ஏழுமலை நான் கொடுத்துக்கிறேன் இப்போ. ஏழுமலை கொடுத்துட்டேன். எந்த இயரில் வந்து மனு தாக்கல் பண்ணியிருக்கீங்களோ அந்த இயர் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு நான் கொடுத்துக்கிறேன் இப்போ. ஸோ இந்த கேஸ் வந்து பெண்டிங்கில் இருக்கா, இல்லை டிஸ்போஸ் ஆயிடுச்சா, இல்லை போத்தா, எந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ண விரும்புறீங்களோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் போத் கொடுத்துக்கிறேன். இப்போ டிஸ்போஸ்டு வேணும், பெண்டிங்கே வேணும். ஸோ நம்மளுக்கு கன்ஃபார்மாக தெரியல பெண்டிங்கில் இருக்கா டிஸ்போஸாக இருக்கா கன்ஃபார்மாக தெரியலனா நீங்கள் போத் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கேப்சா இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. இந்த கேப்சா கூட இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் கேப்சா என்டர் பண்ணிவிட்டு கோ கொடுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஏழுமலைன்ற நேமில் வந்து டோட்டலாக எத்தனை கேஸ் வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்கு இங்கே காட்டும். மொத்தம் இரநூத்தி ஐம்பத்தி நாலு கேஸ் ரிஜிஸ்டர் ஆகிருக்குங்க. ஸோ இதில் வந்து டோட்டலாக காட்டும் உங்களுக்கு. ஸோ இதில் வந்து உங்கள் கேஸ் நம்பரை வச்சு உங்கள் உங்களுடைய கேஸ் வந்து எது நீங்கள் பார்த்து வியூ பண்ணிக்கலாங்க. என்ன கேஸ் ஸ்டேட்டஸ் இருக்குன்னு செக் பண்ணிக்கலாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து இங்கே வியூ கொடுக்குறேன். இப்போது வியூ கொடுத்தோடனே இந்த கேஸ் வந்து என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்னு இங்கே வந்து செக் பண்ணிக்கலாம்.
எந்த டேட்டா ஹியரிங் வந்து வருது எல்லாமே செக் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஹியரிங் கொடுத்துருக்காங்க. இப்போ இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கடைசியாக வந்திருக்கு. இதுக்கப்புறம் இப்போ இந்த கேஸை வந்து எப்போ ஒத்தி வச்சிருக்காங்கன்னா இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஒத்தி வச்சிருக்காங்க. இது மாதிரி ஈஸியாக வந்து ஒரு கேஸோட ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கணும்னா ஜஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பெட்டிஷனர் நேம் இல்லை ரெஸ்பாண்டன்ட் நேம் என்டர் பண்ணிவிட்டு இயர் கொடுத்தீங்கன்னா போதுங்க. அதுக்கப்புறம் வந்து கேப்சா என்ட்ரி கொடுத்தீங்கன்னா ஈஸியாக வந்து அந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட கேஸ் ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ ஹியரிங்க்கு வந்திருக்கு, நெக்ஸ்ட் ஹியரிங் எப்போ, அது மட்டும் இல்லாமல் அந்த கேஸுக்கு வந்து பெட்டிஷனருக்கு வந்து யார் வாதாடுறாங்க, எந்த அட்வொகேட் வாதாடுறாங்க, ரெஸ்பாண்டன்ட்டுக்கு வந்து எந்த அட்வொகேட் வாதாடுறாங்க, எல்லா நேமும் இதில் வருங்க. ஸோ அதுக்கப்புறம் எந்த செக்ஷனுக்கு வந்து எதிராக வந்து இந்த கேஸ் ஃபைல் ஆகிருக்கு, அதுக்கப்புறம் வந்து இந்த டே அடுத்த ஹியரிங் வந்து எப்போ வந்து செக் பண்ணிக்கலாங்க. இது சைடில் பர்பஸ் ஆஃப் ஹியரிங் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்கள் ஸ்டேட்டஸ் காட்டுறோம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கேஸ் வந்து லைவ்ல இருக்கிறதுனால உங்கள் ஸ்டேட்டஸ் காட்டல. சப்போஸ் இந்த கேஸ் முடிஞ்சிருந்துச்சுன்னா இந்த கேஸ் வந்து டிஸ்போஸ் ஆகிருக்கும், உங்கள் கோர்ட் ஆர்டரும் இங்கே வந்திருக்கும், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. ஓகேங்களா? இப்படி தான் ஒரு கேஸ் ஸ்டேட்டஸ் நீங்கள் செக் பண்ணுறதுக்கான மெத்தடு. இப்போ வந்து ஒரு கேஸோடைய ஜட்ஜ்மெண்ட் காப்பி வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்குறாங்க. நீங்கள் நிறைய சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் எங்கே போகணும்னா கோர்ட் ஆர்டருக்கு போங்க. கோர்ட் ஆர்டர் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதே பெட்டிஷனர் நேம் இல்லை ரெஸ்பாண்டன்ட் நேம் டைப் பண்ணிக்கோங்க. நான் ஃபார் எக்ஸாம்பிள் ஏழுமலையே கொடுத்துக்கிறேன். எந்த இயரில் வந்து கேஸ் ரிஜிஸ்டர் ஆகி என்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபைனல் ஆர்டர் வேணுமா இல்லை இன்ட்ரீம் ஆர்டர் வேணுமா கேட்குறாங்க. நம்மளுக்கு வந்து ஃபைனல் ஆர்டர் வேணும்னா ஃபைனல் ஆர்டர் கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லை ரெண்டுமே வேணும்னா ரெண்டு கொடுத்துக்கோங்க. நான் ஃபைனல் ஆர்டர் கொடுத்துக்கிறேன் இப்போ. அதுக்கப்புறம் கேப்சா கோட் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் கோ கொடுங்க. ஏழுமலைன்ற நேமில் வந்து எந்த இயரில் வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அந்த இயரில் என்னென்ன கேஸ் இருக்குது இதில் காட்டும். அதில் வந்து எந்தெந்த கேஸ்லாம் முடிஞ்சிருக்கு, எந்தெந்த கேஸ்க்குலாம் வந்து ஃபைனல் ஆர்டர் கொடுத்துருக்காங்களோ இங்கே காட்டும். சரி, நீங்கள் ஈஸியாக பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்களா டோட்டலாக ஆறு கேஸ் காட்டுது. இங்கே ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம காப்பி ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் ஆர்டர் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்கள் ரெஃபரன்ஸுக்காக நீங்கள் வந்து வச்சுக்கலாம், சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் கேஸ் இதை தான் உங்கள் கேஸை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, உங்கள் நேம் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எந்த டேட்டில் ஆர்டர் இஷ்யூ பண்ணால் எல்லாமே இதில் வரும். ஸோ இவ்வளோ தாங்க ஒரு கேஸோடைய ஜட்ஜ்மெண்ட் காப்பி டவுன்லோட் பண்ணுறதுக்கான மெத்தடு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் டேயில் வந்து எந்தெந்த கேஸ்லாம் ஹியரிங்க்கு வருது எப்படி தெரிஞ்சுக்கிட்டுன்னு பார்க்கலாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இங்கே காஸ்ட் லிஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க சைடில். ஜஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு அப்புறமேட்டுக்கு இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் ஸ்டேட் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்க கோர்ட்டோட கேஸ் லிஸ்ட் உங்களுக்கு தேவையோ அந்த டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எந்த கோர்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு அப்புறமேட்டுக்கு இப்போ நான் திருவண்ணாமலை செலக்ட் பண்ணியிருக்கேன். திருவண்ணாமலை திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா நிறைய கம்பைன்ட் கோர்ட் இருக்குது. ஸோ அதில் வந்து சப் கோர்ட் எதுவும் செலக்ட் பண்ணணும் நீங்கள். அது செலக்ட் பண்ணிட்டு அப்புறமேட்டுக்கு எந்த டேட்டோடைய கேஸ் லிஸ்ட் உங்களுக்கு தேவையோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபியூச்சர் டேட்டும் கொடுத்துக்கலாம், இல்லை பாஸ்ட் டேட்டும் கொடுத்துக்கலாம். இப்போது நான் வந்து இப்போ நேற்று அதாவது ஃப்ரைடேவோட கேஸ் லிஸ்ட் வந்து எனக்கு தேவைப்படுதுன்னா நான் அஞ்சு கொடுத்துக்கிறேன். இப்போ நான் அஞ்சு கொடுத்துட்டு இந்த கேப்சா என்ட்ரி வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் எல்லா டேட்டாவும் என்ட்ரி பண்ணிட்ட அப்புறமேட்டுக்கு பர்டிகுலர் டேட்டில் வந்து எத்தனை கேஸ் சிவில் கேஸ் வந்திருக்கு, எத்தனை கேஸ் கிரிமினல் கேஸ் வந்து தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ ரெண்டு பட்டன் கொடுத்துருக்காங்க. நான் சிவில் கேஸ் கிளிக் பண்ணுறேன்.
இப்போ சிவில் கேஸ் பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் டேட்டில் வந்து என்னென்ன கேஸ்லாம் வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்கு, எந்தெந்த கேஸ்லாம் ஹியரிங்க்கு வந்திருக்கு எல்லாமே தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ இது மூலிமா நீங்கள் ஈஸியாக வந்து பர்டிகுலர் டேட்டில் வந்த கேஸ்லாம் நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கலாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கிரிமினல் கேஸ் வேணும்னாலும் கிரிமினல் கேஸ் கொடுத்துக்கலாம். கொடுத்தீங்கன்னா அந்த டேட்டில் வந்து கிரிமினல் கேஸ் எத்தனை கேஸ் வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா, ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் வந்து ஒரு கேஸோட ஸ்டேட்டஸ் வந்து எப்படி செக் பண்ணுறது, ஒரு கோர்ட் ஆர்டர் வந்து ஜட்ஜ்மெண்ட் காப்பி வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஒரு பர்டிகுலர் டேட்டில் வந்து என்னென்ன கேஸ்லாம் வந்திருக்கு, என்னென்ன கேஸ்லாம் வரும், அதெல்லாம் வந்து எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்த்தோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட் பார்க்கலாங்க. ஹைகோர்ட் பார்க்கறது என்ன பண்ணோம்னா மேலேயே ஹைகோர்ட்னு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேற ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எந்த ஹைகோர்ட் நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. நான் madras high court select பண்ணிக்கிறேன். மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட அஃபிஷியல் பேஜுக்கு வந்துடும். இதில் சர்வீசஸ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா நிறைய சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு கேஸோட லிஸ்ட் தெரிஞ்சிக்கலாம், ஒரு ஜட்மெண்ட் காப்பி எடுத்துக்கலாம், ஒரு கேஸோட ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கலாங்க. இது மாதிரி நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஜட்மெண்ட் காப்பி வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது பார்க்கலாங்க. ஜஸ்ட் ஜட்மெண்ட் கொடுங்க, வேற ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சர்வீஸ் கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒரு கேஸோடைய ஸ்டேட்டஸ் வந்து எப்படி எடுக்கிறது, ஒரு பர்டிகுலர் டேட்டில் வந்து என்னென்ன கேஸ்லாம் வந்து வந்திருக்கு எப்படி செக் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து ஜட்ஜ்மெண்ட் காப்பி வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது, மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கேஸோட ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கணும்னா இது மேலே கிளிக் பண்ணுங்கள். அதாவது மதுரை பிரான்ச்சா இல்லை மெட்ராஸ் பிரான்ச்சா, ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மேலே செக் மேலே கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஜட்ஜ்மெண்ட் காப்பி நீங்கள் டவுன்லோட் பண்ணோம்னா கீழே கிளிக் பண்ணுங்கள். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு கேஸோட லிஸ்ட்டு பர்டிகுலர் டேட்டில் என்னென்ன கேஸ்லாம் வந்து வந்திருக்கு, என்னென்ன கேஸ்லாம் வரப்போகுது, ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இங்கே லாஸ்ட்டாக கிளிக் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து ஜட்ஜ்மெண்ட் காப்பி வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜட்ஜ்மெண்ட் காப்பி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் வேறு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா சர்ச் ஆப்ஷன் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு ஜட்ஜ்மெண்ட் காப்பி வந்து எது மூலியமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி ஆகணும். அதாவது கேஸ் நம்பர் மூலியமாவோ இல்லை பெட்டிஷன் நேம் என்டர் பண்ணி இல்லை ஜட்ஜ் நேம் என்டர் பண்ணி, ஸோ இது மாதிரி நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வந்து நான் பார்ட்டி நேம் மூலிமா வந்து நான் டவுன்லோட் பண்ண போகிறேன். நான் பார்ட்டி வைஸ் சர்ச்னு கொடுக்குறேன். இப்போ நான் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கோர்ட் நேம் வந்து டிஃபால்ட்டாக வந்துருங்க, அது எதுவும் பண்ண முடியாது. கீழே வந்து பெட்டிஷனர் நேம் அப்படின்னா ரெஸ்பாண்டன்ட் நேம் என்டர் பண்ணுங்க. அதாவது மனு தாக்கல் யார் பண்ணியிருக்காங்களோ அவங்க நேமு, அப்படி இல்லைன்னா வந்து யாருக்கு அகேன்ஸ்டாக கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கீங்களோ அவங்க நேம் என்டர் பண்ணணும். நான் ஃபார் எக்ஸாம்பிள் பாலா கொடுத்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பாலா என்றவர் வந்து பெட்டிஷனராக ரெஸ்பாண்டண்டாக கேட்குறாங்க. உங்களுக்கு தெரியலன்னா டோனோ கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் டேட்டா ரே டேட் ரேஞ்ச் கேட்குறாங்க. எந்த டேட்லேருந்து எந்த டேட்டுக்குள்ளே அந்த கேஸ் ரிஜிஸ்டர் ஆகிருக்குன்னு கேட்குறாங்க. அந்த டேட் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ரெண்டாயிரத்தி நான் பதினெட்டு கொடுத்துக்கிறேன். ஏப்ரல் ஒன் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து டில் டேட் கொடுத்துக்கிறேன் நான் இன்னைக்கு டேட் வரைக்கும். சப்மிட் கொடுக்குறேன் நான். இப்போது சப்மிட் கொடுத்த உடனே இந்த பாலா என்ற நேமில் வந்து எந்தெந்த கேஸ்லாம் வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கு, இந்த பர்டிகுலர் டைம் பீரியடில் வந்து எந்தெந்த கேஸ் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு எல்லாமே வருங்க. அதாவது நான் வெறும் பாலா தான் கொடுத்தேன். இந்த பாலாக்கு அப்புறம் பாலாஜா வரலாம், இல்லை பாலசுந்தரியா வரலாம். ஸோ பாலா வந்து எங்கெங்கெல்லாம் வந்து அப்பியர் ஆயிருக்கோ எல்லாமே காட்டுங்க. எக்ஸாக்ட் நேம் பாலான்னு காட்டாது. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் எக்ஸாக்ட் நேம் வச்சிங்கன்னா அந்த எக்ஸாக்ட் நேம் காட்டும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் கேஸ் வந்து எப்படி செக் பண்ணுறதுன்னா, இங்கே வந்து கேஸ் நம்பர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் பெட்டிஷன் நேம் இருக்குது, ரெஸ்பாண்டன்ட் நேம் இருக்குது. ஸோ இது மூலம் செக் பண்ணிக்கலாம். அப்புறம் டேட் கொடுத்துருக்காங்க, எந்த டேட்டு ரிஜிஸ்டர் ஆயிருக்கு கேஸு அதுவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூலம் செக் பண்ணிக்கலாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து பிடிஎஃப் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிடிஎஃப் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் கேஸோட ஜட்ஜ்மெண்ட் காப்பி டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. ஸோ எந்த கேஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க, உங்கள் கேஸ் எதுன்னு பார்த்துட்டு இங்கே பிடிஎஃப் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க. இப்போ ஜட்ஜ்மெண்ட் காப்பி டவுன்லோட் பண்ணியாச்சு. ஸோ இது மூலிமா ஈஸியாக நீங்கள் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் காப்பி டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. உங்கள் ரெஃபரன்ஸுக்காக நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க, இல்லை பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்படி தாங்க ஒரு கேஸோடைய ஜட்ஜ்மெண்ட் காப்பி டவுன்லோட் பண்ணுறதுக்கான மெத்தடு. இதில் டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். இதில் வந்து எந்த கேஸ் உங்கள் கேஸ் பார்த்துக்கோங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா பிடிஎஃப்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் காப்பி டவுன்லோட் ஆயிரும். ஸோ இவ்வளோ தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கேஸோட ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஆப்ஷன் போங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட்னா மேலே போங்க. ஸோ மதுரைனா எங்கள் கீழே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு கேஸோடைய லிஸ்ட் தெரிஞ்சுக்கணும்னா ஒரு பர்டிகுலர் டேட்டில் எந்த கேஸ்லாம் வந்திருக்கு, எந்த கேஸ்லாம் வரப்போகுது ஃபியூச்சர் டேட்டில், ஸோ அதை தெரிஞ்சுக்கணும்னா இங்கே கிளிக் பண்ணுங்க. இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேறு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எந்த ஹைகோர்ட்னு கேட்குறாங்க, நீங்கள் செலக்ட் பண்ணணும், எந்த பிரான்ச் செலக்ட் பண்ணி ஆகணும் நீங்கள். இப்போ மெட்ராஸில் பொழுது மெட்ராஸ் நான் கொடுக்குறேன். ஸோ மெட்ராஸில் பார்த்தீங்கன்னா டெய்லி லிஸ்ட்டா, இல்லை மந்த்லி லிஸ்ட்டா, இல்லை கலந்த மாதிரி லிஸ்ட் மிஸ்லானியஸ் லிஸ்ட் வேணுமா, இல்லை அட்வான்ஸ் லிஸ்ட்டா, இல்லை நோட்டீஸா? ஸோ எந்த ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி லிஸ்ட் கொடுக்குறேன், சப்மிட் கொடுக்குறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எந்த டேட்டோட கேஸ் உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த டேட் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எட்டு நாள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கேஸ் எனக்கு தேவைப்படுது, எனக்கு அதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் வந்து ஒரு கோர்ட் வைஸில் வந்து வந்து உங்களுக்கு கேஸ் வந்து டிஸ்பிளே ஆகணுமா, இல்லை லாயர் வைஸ் டிஸ்பிளே ஆகணுமா, இல்லை கேஸ் நம்பர் வைஸ் சர்ச் பண்ணணுமா? ஸோ எது மூலிமா நீங்கள் வந்து வியூ பண்ண விரும்புறீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கோர்ட் வைஸில் வந்து வியூ பண்ண விரும்புகிறேன், நான் கோர்ட் வைஸ் கொடுக்குறேன். இப்போ கொடுத்த உடனே இதில் வந்து கோர்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. எந்த கோர்ட் நம்பர் ஒன்னா டென்னா. இப்போ மெட்ராஸ் ஹை கோர்ட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய சப் கோர்ட்லாம் இருக்குங்க. ஸோ இதில் வந்து எந்த கோர்ட் நம்பர்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கோர்ட் நம்பர் ஒன் கொடுக்குறேன், கொடுத்துட்டு சப்மிட் கொடுக்குறேன். ஸோ கோர்ட் நம்பர் ஒன்னில் வந்து எட்டு நாள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைக்கி எந்தெந்த கேஸ்லாம் வந்து வரப்போகுது, ஸோ எல்லாமே இதில் டிஸ்பிளே ஆகும். ஸோ ஈஸியாக நீங்கள் வந்து ஒரு பர்டிகுலர் டேட்டில் வந்து எந்தெந்த கேஸ் வருது அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் இந்த மூலிமா இது மூலிமா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்லேயே வந்து எப்படி கேஸ் ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறது, ஜட்மெண்ட் காப்பி எப்படி வியூ பண்ணுறது, சேம் மெத்தட் தாங்க. இதில் பார்த்து சுப்ரீம் கோர்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி நம்ம பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மேலே கொடுத்துருக்காங்க ஜட்ஜ்மெண்ட், அப்புறம் கேஸ் ஸ்டேட்டஸு, அப்புறம் கேஸோட லிஸ்ட்டு, ஸோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஈஸியாக இந்த ஆப்ஷன் போயிட்டு செக் பண்ணிக்கலாங்க. ஸோ இதில் வந்து உங்கள் டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் கம் பண்ணுங்க, செப்பரேட் நான் வீடியோ பண்ணுறேன். இந்த வீடியோவில் பார்த்த எல்லா தகவலும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம என்ன பார்த்தோம்னா ஒரு கேஸோட ஸ்டேட்டஸ் எப்படி செக் பண்ணுறது, அப்புறம் ஒரு ஜட்ஜ்மெண்ட் காப்பி எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஒரு பர்டிகுலர் டேட்டில் வந்து என்னென்ன கேஸ்லாம் வந்து வந்திருக்கு எப்படி தெரிஞ்சுக்கிறது. ஸோ இதெல்லாம் நான் பார்த்துருக்கோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, செக் பண்ணி பாருங்கள். Thank you guys.